பசுமை விவசாய உலக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கோபிகிருஷ்ணன். நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம பண்ருட்டிக்கு அருகாமையில் உள்ள புதுப்பேட்டைன்ற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜா அண்ணனுடைய தோட்டத்துக்கு வந்திருக்கோம். ஒரு எங்கே ஏன் இங்கே வந்திருக்குன்னா, அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அரிய வகை மல்லிகை மல்லிகைப்பூ வந்து ஒரு கொஞ்சம் அடுக்கு மல்லின்னு சொல்லிட்டு பாரம்பரிய மல்லிகைப்பூ வந்து சாகுபடி பண்ணுறாரு. அடுக்கு மல்லி, ராமர் பானம் சொல்லக்கூடிய ரெண்டு வெரைட்டி வந்து அண்ணன் சாகுபடி பண்ணிகிட்டு இருக்காரு. பல காலமாக தொடர்ந்து அண்ணன் வந்து செயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ கொஞ்ச நாளாக வந்து நம்ம உள்ளத்தனை ஒரு கான்டாக்ட் பண்ணி நம்ம ஒரு சில இயற்கை பொருள் கொடுத்து ஒரு சில அட்வைஸ் இப்படிலாம் பண்ணலாம் சொல்லி ஒரு சில ஆலோசனை வழங்கியிருக்கோம். அதை கேட்டு அண்ணன் வந்து விவசாயம் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு அனுபவத்தை தெரிஞ்சு தான் நமக்கு வந்திருக்கோம். ஸோ நம்ம அண்ணன் கிட்ட கேட்டு தெரிஞ்சலாம் வாங்க. அண்ணா வணக்கண்ணே, நான் உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
வணக்கம். என் பேர் ராஜா. நான் வந்து விவசாயம் பண்ணிட்டுருக்கேன். அது மலர் சா மலர் தான் சா மலர் சாகுபடி பண்ணிகிட்ருக்கேன். அதில் முக்கியமாக வந்து ரேரான, அதாவது ரொம்ப பழமையான இந்த குண்டு மல்லி வந்து பயிர பயிரிட்டிருக்கேன். அடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க, இல்லை கெட்டி மல்லின்னு சொல்லுவாங்க. இதை நான் பயிரிட்டிருக்கேன். இதை வந்து இயற்கையில் இதை வந்து முயற்சி பண்ணி இப்போ வந்து இது இது கொஞ்சம் பயனுள்ளதாக மாற்றிருக்கோம். கொஞ்சம் எங்களுக்கு வந்து சா சாகுபடி வந்து நல்லா சாகுபடியாக பண்ணியிருக்கோம்.
இதுக்கு முன்னாடி என்ன மாதிரி முறையில் நீங்கள் வந்து சாகுபடி பண்ணிருந்தீங்கண்ணா நம்ம மல்லி?
நம்ம செயற்கை உரங்கள் தான் வந்து போட்டுகிட்டு இருந்தோம். ஆனால் நிறைய செடிகள் செத்துது.
சரிங்கண்ணா. ஓ ம்
முதல்ல செடியை வந்து அந்தளவுக்கு ஒன்றும் வளர்ச்சி இல்லை. அப்படியே செடி ரொம்ப தள தளன்னு வந்திருந்தாலும், ரொம்ப செடியை பார்க்க இருந்தாலும் பூ அரும்பு எடுக்காது.
ம் ம் அரும்பு எடுக்காது.
ரொம்ப அந்த ஒரு கிலோ எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் இதில் நாம் கிட்டத்தட்ட இப்போ இருபது சென்ட்டுக்கு வந்து இப்போ பத்து பன்னெண்டு பதினெட்டு கிலோவுக்கு மேலே எடுத்திருக்கோம்.
இப்போ சமீப காலத்தில் ஒரு ஒரு வாரத்தில்.
ஆமாம், கொஞ்சம் இந்த ஆமாம் ஒரு வாரத்தில் இப்போ நம்ம இது வச்சு உடனே எடுத்திருக்கோம்.
ம் ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து உங்களுக்கு முதல்ல நோய் தாக்கம்லாம் இருந்துச்சு. இந்த இயற்கை பொருள் கொடுத்தப்ப நோய் தாக்கம் எப்படி இருக்குது நிலத்தில்?
கம்மியாக தான் இருக்குது.
ம்
முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும்.
ம்
செடியில் ரொம்ப அந்த இப்போ செடியோட புழு ரொம்ப இதுவாக இருக்கும், எடுக்கவே முடியாது.
ம் ம்
சுருட்டு சுருட்டியாக இருக்கும் இலை.
ம்
அது செடி உள்ளார ஒரு ஒரு மல்லி உள்ளாரையும் அந்த இது இருக்கும்.
ம்
அது நிறைய பூச்சியோட இது இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ பரவாயில்ல செடியை பார்க்குறது.
ஓகேண்ணா. இந்த மல்லிகைக்கு விற்பனை எப்படிண்ணா இருக்குது? இந்த மல்லிகையில் என்ன சிறப்பு அப்படி?
இது இது வந்து நீங்கள் சென்ட்டுக்கு எடுக்கிறத விட மற்ற பொருள்லாம் வந்து சென்ட்டுக்கு தான் நேராக போகும்.
பர்ஃப்யூமுக்கு? ஆமாம்.
ஆமாம், நிறைய போகும்.
ஆ ம்
ஆனால் நம்ம பொருள் நம்ம கடையில் வைக்கும்போதே இந்த பொருளோட அருமை வந்து எடுத்துக்குவாங்க.
ஓ ஓ அப்படிங்களாண்ணா.
கடைக்காரங்களே வந்து நம்ம எங்கே போகிறோமோ எங்களுக்கு கொடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஆமாம்,
இதோட விற்பனை இப்போ எப்படி இருக்குண்ணா? பரவாயில்லைங்க மற்ற பொருளோட
மற்ற விட நூறுரூவா அதிகம் இந்த இது.
அப்படி சொல்லுங்கள்.
ஆமாம், இப்போ மதுரை மல்லியை விட நூறுரூவா அதிகம் நமக்கு நம்ம பூ எங்கே போகலாம் மார்க்கெட்டு.
ஓஹோ, எப்பயுமே மதுரை மல்லியோட நூறுரூவா அதிகமாக போகும்.
ஆமாம்,
இந்த ராமர் பானம் பூவும் அப்படி தானேண்ணா? அது எப்படின்னா அதோட சிறப்பு?
அதுவும் அதை விட அதிகமாக இருக்கும். அது நம்ம ராமர் பானம் நம்ம வந்து கிடைக்கிறது அது வந்து இதை விட நூறுரூவா அதிகமாக இருக்கும்.
ஓ ம் இந்த ராமர் பானம் பூ இதில் என்ன அப்படி சிறப்புண்ணா?
ஆமாம், அந்த கெட்டி மல்லியோட இந்த பூ பார்க்கும்போதே உங்களுக்கு இப்போ இருக்கிற பூவில் என்னென்ன சிறப்புனா இதோட இது நறுமணம் வந்து வித்தியாசமாக இருக்கும், மைன்யூட்டாக இருக்கும், எல்லாருக்கும் தெரியும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அந்த பூவோட இது வந்து ரொம்ப தாமரை பூ மாதிரி ரொம்ப பெருசாக இருக்கும். இவ்வளோ பெருசாக இருக்கும்.
பெரு ரொம்ப பெருசாக இருக்கும், ரொம்ப அதிக வாசனை.
ஆமாம், பெருசாக இருக்கும். ஆமாம், ரொம்ப பெருசாக இருக்கும். ஒரு பூ பூத்துதுன்னா இவ்வளோ பெருசாக இருக்கும்.
ம் ஏன்னா இந்த இந்த அரிய வகை பூவில் விலை போகுதுன்னு ஏன் விவசாயி விவசாயம் பண்ண தயங்குறாங்கண்ணா?
இதில் இருக்கிறது என்னென்னா முதல்ல ஆள் நாம் பண் நம்ம கிட்டத்தட்ட பத்து மணிக்கு மேலே தான் எடுக்கணும்.
ம்
அதை
ஏன் அது பத்து மணிக்கு மேலே பத்து மணிக்கு மேலே முடிச்சிடுவோம், நீங்கள் ஏன் அப்போ எடுக்கணுன்றீங்க?
அப்போ தான் அரும்போட இது வந்து மாறும். இப்போ காலையில் பார்த்தோன்னா அது நைட்லேயே வந்து அந்த பூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரும்பாக மாறிடும்.
ஓ. ம். சரிங்கண்ணா.
இப்போ நம்ம பூ வந்து வெளிச்சம் சூரியன் வந்ததுக்கப்புறம் தான் இதோட இது வந்து மாறும், அரும்பாகவே மாறும். அது வரைக்கும் காய் மாதிரி இருக்கும்.
அப்போ பத்து மணிக்கு மேலே எடுக்கணும் இதை, அப்போ தான் சிறப்பாக இருக்கும்.
ஆமாம், பத்து மணிக்கு மேலே எடுக்கும். பார்க்க அப்போ தான் பூவாக தெரியும்.
ஓஹோ. பத்து மணிக்கு எடுத்து எவ்வளோ நேரத்துக்குள்ளே கொண்டு போய் போட்டணும் சந்தையில்?
சந்தையில் இப்போ ஒரு நம்ம பன்னெண்டு ஒரு மணிக்கு எவ்வளோ போகிறோமோ, எவ்வளோ சீக்கிரம் போகிறோமோ இதோட வந்து அருமை இப்போ ஒரு பொருள் வந்து நம்ம காசுக்கு நல்ல காசு போகும்.
ம். ஓஹோ.
ஆமாம், மார்க்கெட்டில்
என்றைக்கும் டிமாண்டு குறவே இல்லை இதுக்கு இந்த பூவுக்கு.
எப்பயுமே உண்டு.
ம்.
நம்ம வீட்டிலே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் இருக்குது. நம்ம நிறையா ஆனதுக்கப்புறம் தான் இப்போ மார்க்கெட் போயிருக்கு.
மார்க்கெட் போகிறீங்க.
அதுக்கு முன்னாடி நமக்கு எதுக்கு வந்து கொள்ளையிலே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
அந்தளவு அந்த பூவில் மகத்துவம் இருக்குது.
ஆமாம்,
இந்த பூ எப்படின்னா உடனே வந்து கொஞ்சம் வாடிடுமா, லேட் ஆகுமா இது? இல்லை இதோட இதோட வாழ்நாள்னா எவ்வளோ நாள் அது?
இதுவா இது நீங்கள் ஒரு ரெண்டு நாள் கூட வச்சுருக்கலாம்.
ம். ம்.
அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் அதை தூக்கி போட்டு ஃப்ரிட்ஜில் சுற்றி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ தேவையோ எடுத்துக்கலாம்.
ஓ. அந்த அளவு வந்து இது வந்து ரொம்ப அதை கெட்டி மல்லினதால் ரொம்ப இதுவாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் அவ்வளோ இருக்குது. நீங்கள் எப்போ கவர்லேருந்து எடுக்கிறீங்களோ அப்படியே மழை வந்துடும்.
ம். ம். ஸோ
அப்படியே இருக்கும் பூ. நம்ம ஒரு நாள் வச்சுக்கலாம். நம்ம எடுத்துகிட்டு வெளியில் வச்சிங்கன்னா ஒரு நாள் வச்சுருக்கலாம்.
ம். புரியுது.
ஆமாம்.
சரிண்ணா. இப்போ நீங்கள் என்னென்ன மாதிரிலாம் தெளிச்சிங்க நம்ம இடுபொருட்களை, அதில் கொஞ்சம் சொல்ல முடியுமா நண்பர்களுக்கு?
நாம் என்ன முதல்ல வந்து நம்ம கீழே வந்து அந்த பிளாக் கோல்டு கொடுத்தோம்.
பிளாக் கோல்டு தொழு உரம்.
மேலே வந்து மீன் அமிலம் அடித்தோம்.
சரிங்கண்ணா.
பூச்சி விரட்டி மறுநாள் அடித்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம திரும்ப ஒரு முறை மீன் அமிலம் தெளித்தோம்.
ம்.
இப்போ நாம் வந்து ஈயம் கரைசல் அடிக்க போகிறோம்.
இப்போ உங்களுக்கு இது மீனமிலம் தெளிச்சு எத்தனை நாள் உங்களுக்கு மாற்றம் தெரிஞ்சு நம்ம நிலத்தில்?
இதுதான் நம்மளோடது. நாம் அஞ்சாவது நாள்ல நமக்கு தெரிஞ்சிடுது.
ஓகே, தெரிஞ்சிச்சுங்கண்ணா. ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், செடியோட இது வந்து முன்ன சுருட்டி சுருட்டியாக வரும், இலை சுருட்டிலாம் வரும்.
ஆமாம், புது இலைகள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வருது.
அந்த மாதிரிலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்தது. நம்ம பார்க்கும்போது மெழுகில் இருக்க மாதிரி இருக்கும்.
ஆமாம், நல்லா பளபளப்பு அதிகமாக இருக்கும்.
செடியெல்லாம் பளபளப்பு இருக்கும்.
அது வந்து மீன் ரொம்ப தனி சிறப்பு வச்சுங்களா. அது அடி உரமாக வந்து பிளாக் கோல்டு உரம் கொடுத்துறீங்க. ஸோ அது வந்து நம்ம நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
அடி உரம் வந்து பிளாக் கோல்டு கொடுக்குறப்ப ரொம்ப பெரிய மாற்றம் வந்துட்டுருக்கு. ஆ சரிங்கண்ணா, உங்கள் அனுபவத்தை பகிர்ந்து ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. அதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன அந்த அடுக்கு மல்லி ப்ளஸ் ராமர் பானம் ரெண்டுமே வந்து நம்ம முன்னோர்கள் ரொம்ப காலமாக நம்ம தமிழகத்தில் பரவலாக எல்லா வீடுகளிலும் இருந்த மல்லிகைப்பூ, அதாவது வீடுகளில் இருந்த மல்லிகைப்பூ. இதை வந்து பெரும்பாலும் வந்து விவசாயிகள் சாகுபடி பண்ணுறதில்ல. காரணம் என்ன, ரெண்டு காரணம். இது வந்து நம்ம பறிக்கிற டைமே வந்து பார்த்திங்கன்னா நண்பகலில் தான் பறிக்கணும். பதினோரு மணிக்கு மேலே பறிச்சா தான் அதோட அந்த பூவோட முழுமையான தரம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க விவசாயிகள். ஸோ அது ஒரு காரணம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அதோட அந்த பூக்கம் திறன் ஃப்ரீக்குவன்சியாக இருக்காது, சாரி ஒரு ஈக்குவலாக இருக்காது, ஃப்ரீ மாறிட்டே இருக்கும் அப் டவுனில். ஸோ அது வந்து ஏன்னா நம்ம நாட்டு மல்லி இல்லைங்களா, ஒரு நாளைக்கு பத்து கிலோ காய்க்கும், ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோ காய்க்கும், மாறி மாறி இதில் இப்போ மதுரை மல்லின்ற மாதிரி ஐட்டம்லாம் வந்து ஈக்குவலாக காய்ச்சிட்டே இருக்கும். ஸோ ஆனால் அது மாதிரி இல்லாததால் இது வந்து பெரும்பாலும் வந்து விவசாயிகள் வந்து இந்த ரகத்தை வந்து கைவிட்டாங்க. ஆனால் வந்து அன்றைக்கி தேதிக்கும் மதுரை மல்லியை விட மற்ற எல்லா மல்லியை விட விலையில் வந்து முதன்மையாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த அடுக்கு மல்லியும் அந்த ராமர் போன அந்த ரெண்டு வெரைட்டியும் தான் வந்து. ஸோ இன்றைக்கி மதுரை மல்லி ஒரு நூறுரூவா போனால் இது டபுள் மடங்கு இரநூறுவா போகிற அளவு வந்து என்றைக்குமே வந்து மதுரை மல்லியை விட கூடுதலான விலை போயிட்டுருக்கு. ஸோ நம்ம இந்த தோட்டத்தில் வந்து ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்குதல் கீழே பாருங்கள், இந்த இலைகள்லாம் பாருங்கள், நோய் தாக்கல் நிறையா இருக்கும். ஸோ அண்ணன் சொல்லியிருந்தார், அது எல்லாத்தையும் நம்ம ப்ரூன் பண்ண சொல்லிவிட்டு அடியில் வந்து பிளாக் கோல்டு மினி நம்ம தொழு உரத்தை வந்து கீழே கொடுத்துட்டு களை வெட்டிட்டு அன்றைக்கே வந்து தண்ணி பாய்ச்ச சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து நம்ம ஃபிஷ் அமினோ ஆசிட் மீன் அமிலம் வந்து ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி விரட்டி. ஸோ இது ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அண்ணன் என்ன சொல்கிறேன்னா ஒரு டீ டீ எஸ்டேட் மாதிரி இருக்குப்பான்ற மாதிரி அந்த டார்க் பச்சையில் அப்படியே தோட்டம் ஃபுல்லாக வந்து படர்ந்துருக்குன்னு. ஸோ அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் அமிலத்தோட எஃபெக்ட் இதில். ஸோ அப்போ கெமிக்கல் பல முறை கொடுத்து கொடுத்து ரெக்கவர் ஆகிற தோட்டம் கூட ரெண்டு டோஸ் ஒரு டோஸ் தான் இப்போ மீன் அமிலத்தில் கொடுத்துருக்கோம். அதிலே வந்து இவ்வளோ பெரிய மாற்றம். அப்போ நம்ம தொடர்ந்து வந்து இயற்கை விவசாயம் பண்ணால் எந்த அளவு மாற்றம் வரும்னு பாருங்கள். அது மாதிரி நம்ம இயற்கை விவசாயத்தில் வந்து ஒரு பெஸ்ட்டு விஷயம் என்னென்னா மீன் அமிலத்தில் அடித்த மூணு நாள் ரிசல்ட் உங்களுக்கு. இந்த நிலம் ஃபுல்லாக பாருங்கள், எல்லா இடமும் வந்து மண்புழுக்களோட நடமாட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாகிச்சிருக்கு. சமீப காலமாக ஒரு ஒரு மாதமாக தான் ஃபாலோ பண்ணிட்டுருக்காரு. அதே அவர் சொன்ன விஷயம் என்னென்னா நிறையா வந்து அதிகமாக இருக்குது இப்போ மண்புழுவோட நடமாட்டம்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு பெஸ்ட்டு விஷயம் இது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூக்களோட தரம் சீக்கிரம் வந்து பூ வந்து வாடாது, கெடாது. ஆல்ரெடி மல்லி வந்து ரொம்ப பெஸ்ட்டாக அரோமா, இன்னும் கூடுதலான வாசனை இருக்கும். பொதுவாக வந்து மலர் சாகுபடி பண்ணுறவங்க நம்ம பண்ணுற பெரிய தவறுனா இந்த புழுக்களுக்கு பயந்துட்டு தொடர்ந்து கெமிக்கலை அடித்து அடித்து அடித்து, ஏன்னா நம்ம மல்லிகையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மலர்லாம் ஒரு மன நிம்மதிக்கு வாங்கி வைக்கிற ஒரு பொருள் தலையில். ஸோ அதுலேயும் நம்ம கெமிக்கல் அடித்து அந்த மலரோட இயற்கை குணம் போயிட்டு வேறு ஏதோ ஒரு கெமிக்கல் வாசனை அடிக்குது ஒரு பூ தோட்டத்தில் போனாலே. பட் நம்ம இந்த மாதிரி இயற்கையில் பண்ணுறப்ப அந்த பூக்களோட தரம் நிறம் எல்லாமே வந்து இன்னும் அதிகமாகுது. ஸோ அதனால் வந்து பூ விவசாயம் பண்ணுற நண்பர்கள் நம்ம சொல்ல வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா தொடர்ந்து கெமிக்கலை பயன்படுத்தாதீங்க. இயற்கையில் சிறப்பான முறையில் வந்து நம்ம பெரிய லாபம் ஈட்ட முடியும். மல்லிகை சாகுபடியாக இருந்தாலும் சரி, அரும்பு சாகுபடியாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த மலர் சாகுபடியாக இருந்தாலும் சரி, நம்மக்கிட்டே வந்து நம்ம உள்ள தலைவர்களே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுற்று வட்ட பகுதியில் பல்வேறு விவசாய வந்து நண்பர்கள் வந்து நம்மளோட தொடர்பில் இருக்காங்க. இந்த அரும்பு சாகுபடி பண்ணுறாங்க, மல்லி பண்ணுறாங்க, மதுரையில் மதுரை மல்லி பண்ணுற நண்பர்கள் இருக்காங்க, மைசூரில் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் பண்ணுற நண்பர்கள் இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒசூர் பக்கம் ரோஸ், சத்தியமங்கலம் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மல்லி பண்ணுறவங்க, அது மாதிரி பல்வேறு இந்த பக்கம் கிருஷ்ணகிரி பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி, செண்டு மல்லி அந்த மாதிரி பண்ணுற விவசாயிகள் அப்படி நிறையா பேர் வந்து நம்மகிட்ட தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சொல்ல விஷயம் என்னென்னா இயற்கையில் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய லாபம் காத்திருக்கு. அண்ணன் சொன்ன அவர் சொன்ன முக்கியமான பயன் என்ன, ரொம்ப ரொம்ப செலவு குறைஞ்சிருச்சு, வருமானம் வந்து அதிலே வந்து பெரிய லாபமாக இருக்குது. ஏன்னா வந்து நான் முதல்ல பூ எடுப்பேன், போய் கடையில் போடுவேன், திரும்ப வரும்போது மருந்து வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ எனக்கு செலவு ரொம்ப மிச்சமாகன்றாரு. ஸோ அப்போ நம்ம இயற்கை வழியில் நம்ம வந்து விவசாயம் பண்ணுறப்ப செலவினம் ரொம்ப ரொம்ப குறைக்கலாம். ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை வந்து எதிர்காலத்துக்கு வந்து நம்ம நம்ம மண்ணையும் வளப்படுத்தலாம். இதான் வந்து நம்ம இந்த வீடியோ மூலிமா சொல்ல ஒரு முக்கியமான விஷயம். ஸோ நண்பர்கள் அனைவரும் இயற்கை விவசாயம் பண்ணுங்கள். இந்த இயற்கை விவசாயத்துக்கு தேவையான அனைத்து ஆலோசனையும் நம்ம உள்ளத்தனைவர் வந்து வழங்க தயாராக இருக்கும். இதுக்கு தேவையான இடுபொருட்கள் தயாரிக்க ஆலோசனையும் வழங்குறோம். உங்களுக்கு இடுபொருள் வேணாலும் தரமான முறையில் தயாரித்து தமிழகம் முழுக்க நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் மூலிமா வந்து உங்களுக்கு அனுப்ப தயாராக இருக்கும். ஸோ தேவைப்படுற நபர்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.